ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். ஆவி பறக்க சாப்பாடு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி என்ன குழம்பு செஞ்சுருக்கேன் அப்படின்னா சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான சாம்பார் வச்சாச்சு. எத்தனை பேருக்கு சாம்பாரில் முருங்கைக்காய் போட்டால் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதேமாரி எத்தனை பேருக்கு சாம்பாரில் மாங்காய் போட்டால் பிடிக்குன்றதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து சாம்பாரில் மாங்காய் போட்டால் ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் எப்போவுமே வந்து சாம்பார் வைக்கும்போது நான் வந்து மாங்காய் போட்டு தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இப்போ புளி ஊற்றி நம்ம ஒரு சூப்பரான திக்கான சாம்பார் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேட்சிங்காக சைட் டிஷ்க்கு வந்து நான் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா பொட்டேட்டோவை கிறிஸ்பியாக வந்து மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணியிருக்கேன். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரையும் நம்மளுக்கு சைட் டிஷ்க்கு ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேட்சிங்காக இன்னொரு சைட் டிஷ்ஷும் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது, பொகடா. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வரும்போதே வந்து பொகடா வாங்கிட்டு வந்தார். ஸோ அந்த சைட் டிஷ்ஷும் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு சைட் டிஷ்ஷும் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உப்பு மிளகாத்தூள் போட்டால் மாங்காவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வெயில் காலன்றதுனால சரி ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கணும்னு சொல்லி வாட்டர் மெலானை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி பவுலில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே வந்து ஜூஸ், வாட்டர் மெலான் ஜூஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். எத்தனை பேருக்கு இந்த லஞ்ச் காம்போ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.